om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இன்று என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன் கூட உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். என்னுடைய சக்தி உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் நிச்சயமாக கொடுத்தே தீரும் என் செல்வமே. இனிமே நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் இதயத்துக்குள்ள நான் குடியேறி உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை உண்டு பண்ணுவேன். எப்போதும் அன்பு நிறைஞ்ச குரல்ல நீ பேசும்போது, எல்லாருக்கிட்டையும் பணிவோட கனிவோட நடந்து கொள்ளும்போது என் அருள் நிறைந்த குரலால நான் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. பல நேரங்கள்ல உன் மனசுல சில குழப்பங்கள் வருகிறதை நான் பார்க்கிறேன். அந்த குழப்பத்தை எல்லாம் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இனிமே உனக்கான மாற்றங்களையும் திருப்பங்களையும் நான் உன் வாழ்க்கையில உருவாக்க தான் போறேன். சில நேரங்கள்ல விதை போட்டது முளைக்கலன்ற மாதிரி நான் செஞ்ச முயற்சிகள் எதுவுமே நிறைவேறலை, எனக்கு நல்லது நடக்கலைன்னு நீ யோசிப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. சில விஷயங்கள் உன் கண்ணுக்கு தெரியாம உனக்கு மறைமுகமாக உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக என்னால் நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. கூடிய சீக்கிரம் நான் உனக்காக என்ன செஞ்சேன்றத நீ புரிஞ்சுக்குவேன் செல்வமே. தைரியத்தோடு பயம் இல்லாம வாழ்க்கையில துணிச்சலோட நம்பிக்கையோட நீ செய்யும் எல்லா காரியங்களிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையின் வேர்கள் வலிமையோடு நிலைச்சி நிற்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் வலியையும் வேதனைகளையும் தாண்டி உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு அழகான வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நன்றியுணர்வு கொண்ட எல்லாரும் நல்லா இருக்கணும், நன்மைகளை நினைக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு நான் துணையாக இருக்க போறேன். இனிமே நீ எதற்காகவும் கலங்கவே கூடாது என் செல்வமே. ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சிறப்பாக நான் அமைச்சு தருவேன். வாழ்க்கைனா அதில் சிரமமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். ஆனால் எது வந்தாலும் அது எல்லாமே உன்னை வலிமையாக்க வந்ததுன்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. மழை பெஞ்சாதானே விதைகள் முளைக்கும். அதே போல புயல் வீசும்போது தானே மரங்கிறது வேற இன்னும் மண்ணுக்குள்ள ஆழமாக பதிய வச்சுக்கும். அதே போலதான் உன் சிரமங்களும் உன்னை வலிமையாக்கும் மருந்துன்றதை புரிஞ்சுக்கோ.
இப்போது நீ எதை தடை நினச்சிக்கிட்டு இருக்கியோ, எந்த விஷயத்தை தடங்கள்னு யோசிக்கிறியோ அதை சரி செஞ்சு உனக்கான சிரமங்களை போக்கி சிக்கல்களை தீர்த்து உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan செஞ்சு தர்றேன். மலை உச்சிக்கு ஏறுபவன் மட்டும்தான் உயரத்தின் மகிமையை உணர முடியும். நீயும் சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்திக்கும் போதுதான் சந்தோஷத்தின் அருமையை உணர முடியும். எப்போதும் மனசுல நம்பிக்கையோட இரு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து இருளை போக்கி ஒளியை அருளுவேன் என் செல்வமே. அன்பு உன் மனசுல இருந்துச்சுன்னா தானாகவே வெறுப்பும் கவலையும் மறைந்து போகும். நம்பிக்கையோட இருக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ எதை நினைச்சும் பயம் கொள்ள அவசியமில்லை. சாந்தியும் சமாதானமும் உனக்கு உண்டாகி உன் வாழ்க்கையே நல்லபடியாக இருக்கும்படியும் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் நான் இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இனி எல்லா நாளும் உனக்கான நாளாகவே இருக்க போது. ஒவ்வொரு விஷயமும் நீ எதை செஞ்சாலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி உன்னை ஆசீர்வதிக்கத்தான் போகிறேன். உனக்கு எல்லாமுமாக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து மிகப்பெரிய வெற்றிகளை தரத்தான் போகிறேன். இனிமே நீ எதை நினைத்தும் வருந்தாதே என் செல்வமே. என்னுடைய அருளாசிகளோட நீ வாழ்க்கையை ஜெயிக்கப் போகிறாய். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வாதிச்சு அன்பையும் அருளையும் அள்ளி கொடுக்க போறேன். இந்த உலகத்துல இப்போது என் வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கும் என் பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நான் தீபமாக எரிந்து உங்க பாதையை வெளிச்சமாக்குவேன் என்பதை புரிந்து கொள். இந்த உலகம் எவ்வளவு மாறினாலும் என்னுடைய அன்பும் அருளும் மாறாது. உன் மனசு எவ்வளவு சோர்ந்தாலும் என் கரங்கள் எப்போதும் உன்னை காப்பாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போது இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சிரமமா இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே சிரமங்களை போக்கி சிக்கலை நீக்கி வலிமையையும் வெற்றியையும் தர வந்துவிட்டேன் என் செல்வமே. அதனால இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. வாழ்க்கை என்பது ஒரு அழகான இசையை போலதான். அந்த இசையில் உயர்ந்த சரங்களும் இருக்கு, தாழ்ந்த ஸ்வரங்களும் இருக்கிறது. அந்த சுரங்கள் சேர்ந்தால்தான் ஒரு இனிய ராகம் பிறக்கும். அப்படி அழகான இசைக்கு எப்படி உயர்ந்த சுரமும் தாழ்ந்த சுரமும் சேருகிறதோ அதே போல உன் வாழ்க்கையும் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சுகத்தையும் துக்கத்தையும் மாற்றி மாற்றி நான் கொடுக்குறேன். அதன் மூலமா உன் வாழ்க்கையில ஒரு அழகான அர்த்தம் உண்டாகும். எப்போது உன் மனசு சோர்ந்து இருந்தாலும் இந்த முருகனை நீ நினைச்சாலே போதும். சந்திரன் கூட இரவில் தானே பிரகாசிக்குது. இருள் இல்லாமல் ஒளி தெரியாதல்லவா? சோதனைகள் இல்லாமல் வலிமை உருவாகாதல்லவா? இப்போது சோதனைகளை சந்திக்கிற உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உள்ளத்தில் நீ எப்போதும் தைரியத்தை வளர்த்துக்கோ.
தைரியங்கிறது உன் ஆன்மாவின் சிறகுகளாக இருக்கட்டும். அப்படி நீ எந்த அளவுக்கு தைரியத்தோடு இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னால வானத்தையும் எட்டி பிடிக்க முடியும். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக இருக்க பிடிச்சுக்கோ. நேற்றைய தோல்வி இன்று உனக்கு நிலையானதாக இருக்காது என் செல்வமே. தோல்வியை தாண்டி நீ வெற்றியை பெற்று சிரித்து மகிழ்ந்து வாழும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நாளைக்கு என்ன ஆகுமோ நீ பயந்தீனா இன்னைக்கு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாது. அதனால இன்றைய நாள் நல்ல நாள்ன்ற நம்பிக்கையோட, நல்லதே நடக்குன்ற சிந்தனையோட உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பி. உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் விதியை உருவாக்குவதாக இருக்கட்டும். நல்ல நல்ல வார்த்தைகளை நல்லபடியாக உனக்கு பேசி அருள் செய்து ஆசிர்வதிச்சு உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வதற்காகவே இன்று உன்னை ஆசிர்வதிக்க வந்துள்ளேன். நீயும் அதே போல வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சீனா எல்லாரிடமும் எப்போதும் இனிமையான நல்ல சொற்களை பேசு. மூஞ்ச காட்டுறதும் முகத்துக்கு நேராக கோபப்பட்டு பேசுவதும் வெறுப்பும் எரிச்சலும் அடைவதும் உனக்கு வேண்டாமென் செல்வமே. உன்னுடைய சொற்கள் எப்போதுமே மற்றவங்களுக்கு அமைதியையும் வலிமையையும் தைரியத்தையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்கணுமே தவிர உன்னுடைய சொற்களை கேட்கவே பயப்படுற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு எப்போதும் இருக்க வேண்டாம். உன்னுடைய சிந்தனையை நீ உயர்த்திக்கொள். உன் மனசு என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுதோ அது அனைத்தையும் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். நல்ல சிந்தனையோடு இருக்கிற உன் வாழ்க்கை பாதையை அழகாக்கி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். கெட்ட எண்ணம் கொண்டவங்களுக்கு வாழ்க்கை பாதை இருளாக இருக்கும். ஆனால் நல்ல எண்ணத்தோட மனசை தூய்மையாக வைத்திருக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுக்கிறேன். உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கைங்கிறது ஒரு கண்ணாடி போலத்தான். நீ சிரிச்சினா உன் வாழ்க்கையும் சிரிக்கும், நீ அழுதினா அதுவும் அழுகும். அதனால நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் நல்லதையே நினச்சி மற்றவங்களுக்கு நன்மையவே செய்ய பழகு. நீ எவ்வளவு சிறிய செயலை செய்தாலும் அதன் மூலமாக உனக்கு பெரிய பலன் கிடைக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு அற்புதங்கள் அனைத்தையும் நானே முன்னின்று நடத்தி கொடுப்பேன் என் செல்வ.